இந்த நக்தால் பாப்பா தெரியுது போலதான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை தேர்தல் சட்டங்களை உயரும் வகையாக செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஊராட்சி மன்ற தேர்தலிலே தான் இருக்கும் ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் ஈஸ்டர் பாண்டியை கொண்டு வார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் தவறாக கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நப்தால் பண்டிகை எதுவும் வருது கொண்டிருக்கிறாரோ தெரியாது நான் அதை ஏன் சொல்றேன் சொல்லி சொன்னால் ஜனாதிபதி இந்த நப்தால் பண்டிகை கொண்டாடும் காலப்பகுதியிலே

நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஜனாதிபதி உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை வைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் வந்தது ஆனால் இது அனைத்து தேர்தலுக்கான வழங்கப்படும் போலியான வாக்குறுதி எங்களுடைய மக்களுக்கு அதிலே எங்களுடைய துர்ராசிங் ஐயா சொன்னது போல ஜனாதிபதியும் பிரதமரும் மாத்திரம் இல்லை இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும் ஒரு வாகனத்திலே தான் வருவார் அதை எடுத்துட்டு வர அந்த முன்னு எடுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டி என்று சொல்லுவார்கள் எனக்கு தமிழ்ல ரேண்டியருக்கு என்ன சொல்றது தெரியாது எங்கள் ஊர் பாச எருமமாறன்னு சொல்லுவோம் அந்த எருமமாறனை போலதான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல எடுத்துட்டு போறார்கள் ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தான் சனச்சாய சூரிய கிரிக்கெட் பிளேயர் சனச்சாய சூரியனிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டியவரையும்

தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்பாடு நீங்கள் சிறப்பாக அவர் செய்து விட்டு சென்றேன் உங்களுடைய மற்ற மாநகர சபையை குடிவைக்க சொன்னார் மத்தியே நாங்கள் பாதுகாக்கிற காச மாநகர சபையிலே கொள்கையடிக்க விட மாட்டோம் அதுக்கு தான் நாங்கள் பதனடி கொடுத்த நாங்கள் நாங்களும் கடிதம் அனுப்புகிறோம் நாங்கள் தேர்தல் ஆணை கொடுப்போம் தேர்தல் ஆணையம் கேட்டுருக்கேன் நீங்கள் தயவு செய்து நாட்டையே ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் மகையாக செயல்படக்கூடாது தேர்தல் காலத்திலே நீங்கள் இவ்வாறான வாக்குறுதியை நீங்கள் வழங்குவது சட்டம் விரோதமானது தேர்தல் காலத்திலே நீங்கள் அரசாங்கத்திலே இருக்கும் என்பி ஜனாதிபதி செயல்பாடு மிக சரியான கருத்து அவருடைய வாக்குறுதிகள் அனைத்தும் அவர் வழங்கி கொண்டு வருவது தேர்தலை இதற்காக வைத்துதான் மெட்ட மாவட்டங்களுக்கு சென்று என்னென்ன போயிடலாம் சொல்றாங்களோ தெரியாது உண்மையிலேயே ஒரு பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நாங்கள் நான் இலங்கை தமிழக கட்சியுடைய மற்ற மாவட்டங்கள தலைவர் என்ற வகையிலே மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து பிரதேச சபையில் இருக்கும் அந்த எல்லைக்குரிய ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறோம் ஆனா நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழப்பே இருக்கும் சனைத்து மற்ற கிழப்பை தவித்து பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பெறப்புற கூட்டங்களில் இறந்து மனவு காமுடிய நிலைமை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவருடைய செல்வாக்கு மிகவும் குறைந்திருக்கின்றது அதை உணர்ந்திருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேச கட்சி சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள் அதை மீண்டும் பயப்படுறார்கள் தமிழ் மக்கள் இம்முறை சரியான வாக்கு சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேலே சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதுக்காகத்தான் நாட்டை ஜனாதிபதி அவர்கள் இன்று வடகு கிழக்கு இப்படி சுத்தி தீர

இந்த விடயங்களை மிக முக்கியமான அனைத்தளத்தை சொன்னதுக்கான காரணம் கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவர்களும் சொல்லியிருந்தேன் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேஸ்வரன் சார் அவர்களும் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவர்களிடம் சொல்லியிருந்தேன் இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்தில் இரண்டாவது அப்படி மூன்றாவது இருக்கீங்கன்னு இருக்கிறீங்க கட்சி அதாவது செல்வாக்கு ரீதியாக வருடம் கேட்டால் முதலாவது யார் இருக்கிறாங்க அதாவது முதலாவது நாங்கள் தான் இருக்கிறோம் தமிழக கட்சி தான் இருக்கிறோம் நேரடியாக அவருக்கே சொன்ன நாங்கள்

இந்த நத்தல் பாப்பாவுக்கு நாங்கள் எங்கள் தமிழ் மக்களை ஏமாத்த முடியாது என்று சொல்ற வாக்காக அமைய வேண்டும் நீங்க இன்னும் கை கொண்டு தட்டல் என்று சொல்லி சொன்னால் நத்தல் பாப்பா சொல்றது தெரிய வந்துடும் நான் கை தட்டுறதுக்கு ரெடி ஆனா கலைச்சு போயிட்டாங்க மூன்று மணி ரைட் உண்மையிலே எங்களுக்கு தரப்பட்ட நேரம் இன்னொரு நிமிடத்திலே முடிவடைய போகின்றது ஆறரை மணிக்குள்ளே நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம் என்ற அடிப்படையில் எங்களுடைய இந்த கூட்டத்தை சரியான நேரத்துக்கு முடிவு கொண்டு வர வேண்டும் மிக முக்கியமாக இந்த வவுனதீவு பிரதேச சபைக்குள்ளே அதிகாரத்தை தந்தால் நாங்கள் செய்ய வேண்டிய பல விடயங்கள் சேனைக்கு போகும் நீண்ட காலமாக நீண்ட காலமாக ஒரு சேதமடைந்த பிரதேசத்திலேயே ஒரு நீண்ட காலமான குறைபாடாக இருக்கும் சில பாடங்கள் நாங்கள் கட்டி முடிக்க வேண்டும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல மைதானங்கள் புனரமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது பல மயானங்களை நாங்கள் சரியாக சீர் செய்ய வேண்டும் வாவுனதீவு பிரதேசத்தை பிடி தெரிந்தவர்கள் வாவுனதீவு பிரதேச சபை மீது அக்கறை கொண்டவர்கள் வாவுனதீவு பிரதேச சபையில என்னென்ன பிரச்சனை எவ்வாறு முடிக்கலாம் என்று கடந்த காலத்திலே செயல்பட்டவர்கள் எங்களை போன்றவர்கள் தான் இந்த பிரதேசத்தை நாங்கள் கட்டி இருக்கலாம் ஏனைய பிரதேசங்களிலே தேர்தல் காலத்துக்காக தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றதுக்காக அரசாங்க கட்சி என்றதின் அடிப்படையிலே அரசாங்க கட்சியுடன் இருந்தால் எங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இம்முறை தேர்தலிலே மாத்திரம் களமிறங்குறவர்களுக்கு இந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகள் தேவை என்ன என்று தெரியாது அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஓராணியாக நின்று வடக்கு கிழக்கு பூராம் வடகு கிழக்கு வெளியே வடகு கிழக்கு வெளியிலேயே வாழும் மக்களும் இணைந்து இலங்கை தமிழரசுக்கு என்ற வடகுகளுக்கு வெளியிலே நிறைய பேர் இருக்கிறார்கள் தேர்தலில் நணவன் வாக்களிக்கிற காலப்பகுதி மே மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய உறவில் இருந்தால் திரும்பி அவங்களை மே மாதம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் இலங்கை தமிழரசு கட்சி சேர்ந்த நாங்கள் வடக்கு கிழக்கு இருக்கும் அனைத்து பிரதேச சபைகளையும் ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக உடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்